அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட காயரம்பேடு ஊராட்சியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 2021-2022 ஆண்டு சுமார் 22.68 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டு ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் அவர்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை திறந்து வைத்தார். ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி புஷ்பராஜ் என்பவருக்கும் செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினருக்கும் ஏற்பட்ட கோஷ்டி மோதல் காரணமாக அவர் திறந்து வைத்த ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நான் செல்ல மாட்டேன் என ஊராட்சி மன்ற தலைவர் புதியதாக திறக்கப்பட்ட அலுவலகத்திற்கு செல்லாமல் அவர்கள் வீட்டு அருகாமையில் உள்ள பழைய ஊராட்சி மன்ற அலுவலகத்திலேயே பணி செய்து வருகின்றனர் என கூறப்படுகிறது. எனவே காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆய்வு செய்து புதியதாக திறக்கப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட அரசு கட்டிடம் திறக்கப்பட்டும் பயன்பாடு இல்லாமல் உள்ளது என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.